தாஜ்மஹால் முகலாய பேரரசர் shahjahan ஆல் அவரது பிரியமான மனைவி mumtaj நினைவாக கட்டியெழுப்பிய ஓர் அதிசய கல்லறை. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாகவும் ஏழு அதிசயங்களில் ஒன்றாகவும் விளங்கும் தாஜ்மஹால் பற்றிய சில அற்புதமான உண்மைகளை பற்றி இப்போது பார்ப்போம். இந்தியாவிலேயே மிகவும் உயரமான நினைவுச் சின்னம் தாஜ்மஹால் ஆகும். இது குதுப் மினாரை விட உயரமானது. தாஜ்மஹால் இருநூத்தி நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து அடி உயரமும் குதுப் மினார் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது அடி உயரமும் கொண்டது. தாஜ்மஹால் வெள்ளிக்கிழமைகளில் மூடப்படுகிறது. காரணம், தாஜ்மஹாலினுள் மசூதி ஒன்று இருப்பதால் மக்கள் அங்கு தொழுகை செய்கின்றனர். mumtaj தாஜ்மஹாலின் கீழேயும் shahjahan இன் மற்ற மனைவிகள் தாஜ்மஹாலின் வெளியேயும் புதைக்கப்பட்டுள்ளனர். பதினேழு ஹெக்டேர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ள தாஜ்மஹாலின் வடக்கு முகப்பில் விருந்தினர் இல்லம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. தாஜ்மஹாலில் ரகசிய வழிகள் மற்றும் கதவுகள் உள்ளன. இவை யாவும் இந்திய அரசாங்கத்தால் சீல் செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் உலகப் போர் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் போரின் போதும் தாஜ்மஹாலை குண்டுவீச்சில் இருந்து பாதுகாக்கும் நடவடிக்கையாக தாஜ்மஹாலின் உயரமான குவிமாட பகுதி முழுவதும் சாரக்கட்டுகளால் மறைக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்து எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கலகத்தின் போது ஆங்கிலேயர்கள் தாஜ்மஹால் சுவர்களில் பதிக்கப்பட்டிருந்த விலையுயர்ந்த கற்களை அபகரித்து கொண்டனர். மேலும் விலை மதிப்பு மிக்கவைகளை எடுத்துக்கொண்டதும் தாஜ்மஹாலை இடித்து தரைமட்டமாக்கவும் திட்டமிடப்பட்டது. ஆனால் பிறகு அவர்கள் அந்த திட்டத்தை கைவிட்டனர். shahjahan மற்றும் மும்தாஜின் உண்மையான கல்லறைகள் தாஜ்மஹாலின் கீழ்ப்பரப்பில் அமைந்துள்ளன. மேற்பரப்பில் உள்ளவைகள் அலங்கரிக்கப்பட்ட வெற்று கல்லறைகள் ஆகும். இஸ்லாத்தில் கல்லறைகள் அலங்கரிக்கப்படுவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதனால்தான் shahjahan மற்றும் மும்தாஜின் கல்லறைகள் எளிய கட்டமைப்புடன் அடிப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தாஜ்மஹாலின் கட்டுமான செலவு அக்காலத்திலேயே சுமார் மூன்று புள்ளி இரண்டு கோடி ஆகியிருக்கக்கூடும் எனவும் அதன் இன்றைய மதிப்பு ஐந்தாயிரத்து இருநூத்தி எண்பது கோடிகள் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. தாஜ்மஹால் ஆப்டிக்கல் இல்லூஷன் எனப்படும் ஒளியியல் மாயை கொண்டுள்ளது. தாஜ்மஹாலின் பிரதான வாயில் வழியாக நீங்கள் முன்னோக்கி நடந்து சென்றால் அதன் தோற்றம் சுருங்கவும், அதே வழியில் பின்னோக்கி நடக்கும்போது தாஜ்மஹாலின் தோற்றம் விரியவும் செய்யும்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.